அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருத்து, புரட்டாசி 9 செப்டம்பர் 25 வியாழக்கிழமை, வளர்பிறை திருத்தியை திதி காலை 7 மணி அளவு வரை, அதன் பிறகு சதுர்த்தி. சுவாதி நட்சத்திரம் இரவு 7 மணி அளவு வரை, அதன் பிறகு விசாகம். வைதுருதி நாம யோகம், கரசை நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு சதுர்த்தி. சதுர்த்தி பௌர்ணமிக்கு பிறகு வந்தால் சங்கடகர சதுர்த்தி, அமாவாசைக்கு பிறகு வந்தால் சுக்ல சதுர்த்தி. ரெண்டுமே விநாயகர் பெருமானை வழிபட வேண்டிய நாள். இந்த சுக்ல சதுர்த்தின்னு சொல்லக்கூடியது குறிப்பிட்ட மாதங்களில் ரொம்ப விசேஷமாக வந்துடும். ஒவ்வொரு மாதமும் சுக்ல சதுர்த்தி விநாயகர் பெருமானை வழிபடுறதுக்கு கடந்த ஆவணி மாதத்தில் விநாயகர் சதுர்த்தியாக வந்துடும். இப்போ இந்த புரட்டாசி மாதத்தில் நவராத்திரியில் வரக்கூடிய சதுர்த்தியாக இருக்கும். ஐப்பசியில் நாக சதுர்த்தியாக இருக்கும். அப்படி இந்த சுக்ல சதுர்த்தின்னு சொல்கிறது விநாயகர் பெருமான் வழிபாடு செய்ய வேண்டியது. குறிப்பிட்ட சமயங்களில் இது கூடுதல் விசேஷங்களோடு வரும். இப்போ நவராத்திரியோடு சேர்ந்து வந்திருக்கு. நவராத்திரியில் இது சதுர்த்தி, அதாவது நவராத்திரி 9 ராத்திரிகள், 9 பகல் மற்றும் 9 ராத்திரிகள் அம்பிகையை நம்ம வழிபடுவோம். அதில் 9 நாளும் 9 விதமான அம்பிகையாக வழிபடக்கூடிய அம்சம் இருக்கிறது. அந்த 9மே 9 விதமான லக்ஷ்மியாக, லக்ஷ்மியுடைய ஸ்வரூபமாக பார்க்கக்கூடியது, 9 விதமான துர்கையாக பார்க்கக்கூடியது, 9 விதமான சக்தி பார்வதி தேவியாக பார்க்க, கௌரியாக பார்க்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. 3 நாட்கள், முதல் 3 நாட்கள் துர்கையாகவும், இரண்டாவது 3 நாட்கள் லக்ஷ்மியாகவும், கடைசி 3 நாட்கள் சரஸ்வதியாகவும் பார்க்கக்கூடிய ஒரு அம்சமானது இருக்கிறது. இப்படி இதில் நிறைய வகைகள் இருக்கிறது. அவரவர்களுக்கு என்ன பழக்கமோ, எப்படிப்பட்ட விஷயங்கள் வருமோ, தெரியுமோ, முடியுமோ அப்படியாக அம்பிகையை கொண்டாடலாம். ஆக மொத்தம் எல்லாம் சேர்ந்து இது அம்பிகையுடைய வழிபாட்டு காலம், அம்பிகையுடைய உற்சவ காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதனால் இந்த 9 நாளில் விதவிதமாக எப்படி இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது 9 விதமான அலங்காரங்கள் பண்ணுவாங்க. அலங்காரங்களில் வஸ்திரங்கள் இருக்கும். அதன் பிறகு 9 விதமான பூக்கள், இன்றைக்கு இந்த பூ விசேஷம், அதில் மாலை தொடுத்து அணிக்கிறது. அப்புறம் ரத்தினங்கள், ஒவ்வொரு ரத்தினத்தை கொண்டும் ஒவ்வொரு நாளில் அம்பிகையை அலங்கரிக்கணும், அம்பிகையை வழிபடணும் அப்படின்னு சொல்லக்கூடியது. நவரத்தினங்கள் இருக்கு இல்லையா, நவராத்திரியில் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ரத்தினம்னு சொல்லி. அப்புறம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரசாதம்.
ஒவ்வொரு விதமான அந்த நவதானியம் இருக்கிறதுல அது போல் சுண்டல், பயறு, அதை வந்து நைவேத்தியம் பண்ணுறது, பாயசங்கள் 9 விதமாக பண்ணுறது, இப்படியாக நிறைய நைவேத்தியங்கள்லாம் வந்து செய்யக்கூடிய அம்சம் இருக்கிறது. ஆனால் இதெல்லாம் வந்து மாலை நேரத்தில் இப்படி விசேஷமாக விமர்சையாக செய்து கொள்ளலாம். காலை நேரத்தில் 9 நாளும் மகா அன்னம்னு சொல்லுவோம், இல்லை சுத்த அன்னம்னு சொல்லுவோம். நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு தினந்தோறும் வீட்டில் வந்து அரிசி வைக்கிறோம், அரிசி சாதம் தான் நம்ம சாப்பிட்றோம். பெரும்பாலானவர்கள் புழுங்கல் அரிசி சாப்பிடுவோம். ஆனால் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணணும்னு சொன்னால் வீட்லேயும் சரி கோவில்லையும் சரி பச்சரிசி சாதம் நைவேத்தியம் பண்ணுறது. அப்போது இந்த 9 நாட்களும் என்ன பண்ணலான்னு சொன்னால் மாலை நேரத்தில் நீங்கள் இதுக்குன்னே காலையிலேயே வந்து சுண்டல்லாம் ஊற போட்டு தயார் பண்ணி வச்சுக்கலாம். அல்லது இன்றைய மாலை வந்து இந்த விசேஷமான ஒரு பாயசம் பண்ண போகிறேன், ஒரு பக்ஷணம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் செய்யலாம். நிறைய கலந்த சாதங்கள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சித்திரன்னம் கலந்த சாதம் செய்யலாம். காலை நேரத்தில் என்ன பண்ணலான்னு சொன்னால் நீங்கள் வந்து சுத்த அன்னம் நைவேத்தியம் பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் வந்து மாலை நேரத்தில் பூஜை பண்ணும்போது விசேஷமாக நைவேத்தியம் பண்ணுவோம். காலையில் சில பேர் பண்ணுறது இல்லை, அதனால் கட்டாயம் காலையும் பண்ணணும். அப்படி பண்ணும்போது வந்து வெற்றிலை பாக்கு பழம் அது போருமானா போகும். அதோடு சேர்ந்து நீங்கள் ஏதாவது நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் கூட நைவேத்தியம் பண்ணலாம். ஆனால் ரொம்ப விசேஷமானது என்னன்னு சொன்னால் அன்னம். நம்ம உடலே வந்து அன்னமய கோஷம்னு சொல்லுவோம். அன்னத்தினால தான் நம்ம வளர்ந்து இருக்கிறோம். அதுதான் நம்ம பிராணனை காக்கக்கூடியதாக இருக்கிறது. அதான் சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்ததாக அரி சி சிவனாக இருக்கிறது, அரியாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அன்னத்தை பச்சரிசியை வந்து நீங்கள் அது சாப்பிட்ற பழக்கம் இல்லைன்னு சொன்னால் கூட கொஞ்சமாக தனியாக வச்சு அதை வந்து இந்த நவராத்திரி காலத்தில் அம்பிகைக்கு கொலு வச்சுருக்கீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு நைவேத்தியம் பண்ணலாம். இதெல்லாம் வந்து விநாயகர் பெருமான் பூஜையோடு சேர்த்து செய்யலாம். இன்றைக்கு சுக்ல சதுர்த்தி அப்படின்றதுனால நீங்கள் வீட்டில் இது போல் பூஜைகளை செய்துட்டு ஆலயத்தில் சுக்ல சதுர்த்திக்காக நடக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய அபிஷேகத்திலையும் பங்கு பெறலாம். அப்போ இன்றைய நாள் நவராத்திரியில் நம்ம தெரிந்து கொண்டது ஒவ்வொரு நாளும் மகா அன்னம் சுத்த அன்னம் சொல்லக்கூடியதை அம்பிகைக்கு நைவேத்தியம் பண்ணணும். அடுத்து இன்றைய நவகிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியில் குரு, சிம்ம ராசியில் சுக்கிரன் கேது, கன்னியா ராசியில் சூரியன் புதன், துலா ராசியில் சந்திரன் செவ்வாய், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திரன் சுவாதி விசாக நட்சத்திர சாரத்தை பெற்றிருக்கார். சுக்கிரன் வீட்டில் இருக்கார், செவ்வாயோடு சேர்ந்திருக்கார், குருவால் பார்க்கப்படுறார். இதெல்லாம் கொண்டு பலன் எப்படி இருக்கும்? அற்புதமாக இருக்கும். கணவன் மனைவி அந்யோன்யமாக இருக்கலாம். மேஷராசியில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, எதனால் பிரச்சனை இருந்தாலும் சரி அப்படின்றோன்னா கலத்திரக்காரகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இப்போ கேதுவோடு சேர்ந்திருக்கார்.
உங்களுடைய ராசிக்கு அவர் 7ஆம் அதிபதியாகவும் வந்துடுறார், குடும்பஸ்தான அதிபதியாகவும் வந்துடுறார். இதனால் அந்த சுக்கிரன் கொஞ்சம் பலம் குறைவுன்னு எடுத்துக்கலாம். குரு 3ஆம் இடத்துல இருக்கார், சனி 12ஆம் இடத்துல இருக்கார். அந்த 12ஆம் இடம்னு சொல்கிறது வந்து கணவன் மனைவி சேர்ந்து இருக்கக்கூடியதை குறிக்கும். அதற்கு பல விளக்கங்கள் இருக்கிறது. அதனால தான் காலபுருஷ தத்துவத்தின் 12ல் சுக்கிரன் உச்சம் அடைகிறார். அதனால் இந்த சுக்கிரன் 12ல் சனி, 3ல் குரு, இதெல்லாம் உங்களுக்கு சாதகம் இல்லாத நிலையாக இருக்கிறதுனால கணவன் மனைவியிடையே பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம். அதற்கு காரணம் நீங்கள் இல்லை, உங்களுடைய கிரகநிலை தான் காரணம். இப்படியாக ஒருத்தர் ஒருத்தர் நினச்சிட்டு விட்டு கொடுத்து சமரசம், சமாதானம் போன்ற விஷயங்களை இன்றைய நாளில் முயற்சி செய்தால் கட்டாயம் அது பலன் தரும். சந்திரமங்கல யோகம், சசிமங்கல யோகம்னு சொல்லுவோம். அது எப்படி இருக்கிறதோ அதுபோல் கணவன் மனைவி சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அம்சமானது இருக்கும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறர் இடத்துல விட்டு கொடுத்து போகிறதுக்கு தயங்கக்கூடாது. நாம் ஏன் பணிஞ்சு போகணும், நாம் ஏன் இறங்கி வரணும் அப்படின்ற ஒரு நிலையை வந்து நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சந்தோஷமாக இருக்கிற மாதிரியான சம்பவங்கள் நடக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெளிவாக இருக்கணும், புத்திசாலித்தனமாக இருக்கணும். அதான் உங்களுக்கு பலனையே கொண்டு வந்து கொடுக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து காரிய ஜெயம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. சாதிக்க போகிறீங்க. குறிப்பாக ஏதாவது ஒரு முன்னேற்றம் சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் வந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறீங்க. ஆனால் அதில் பிரச்சனை இருக்குது. ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, புதுசாக ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னால் அது ஏன் நம்ம ஆரம்பித்தோம், இதை செய்யாமலே இருந்திருக்கலாமோன்னு இருந்தால், ஒரு கல்யாண வேலை ஆரம்பிச்சிருக்கீங்க, வீடு கட்டுற வேலை ஆரம்பிச்சிருக்கீங்க, அதில் ஏதோ உங்களுக்கு சவாலான விஷயங்கள் இருந்தால் இன்றைக்கு இல்லை இல்லை நம்ம அதை செஞ்சு முடிச்சிருவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கிடைக்கும். எதனால்? தன லாபஸ்தானங்கள் வலுத்து இருக்கிறது. ஆனால் ராசியாதிபதி கொஞ்சம் பலம் கம்மியாக இருக்கார். 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். அதனால் போட்டி, கஷ்டம், கடன் இதெல்லாம் ஏற்பட்டு வெற்றி தரக்கூடிய அம்சம் உங்களுக்கு இருக்குது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது, தெரியாத விஷயங்களை தெரியாது என்று தெரிந்து கொள்வது, இதற்கான நாளாக இந்த நாள் இருக்குது. ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மனமகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். சந்தோஷமாக இருக்கலாம், சுயமாக திருப்தி பட்டு கொள்ளலாம். நம்ம இந்த நிலையில் இருக்கிறோம் பரவாயில்ல அப்படின்ற ஒரு சந்தோஷம் உங்களுக்கு ஏற்படும். நல்ல பொண்ணு கிடச்சிது கல்யாணத்துக்கு அப்படின்னு, நல்ல வீடு கிடச்சிது வசிக்கிறதுக்கு, நல்ல வாகனம் கிடச்சிது, நல்ல ஆபரணம் கிடச்சிது, ஏதோ ஒன்றை பற்றி நீங்கள் சந்தோஷப்படலாம். நீங்கள் ஒரு செடி வச்சுருக்கீங்க, இன்றைக்கி ஒரு பூ வரும், அதை பார்த்து சந்தோஷப்படுவீங்க. அப்படியாக அவரவருக்கும் அவரவருடைய ஜாதகம் என்னவோ, எவ்வளவு பலமோ, எப்படிப்பட்ட தசை புக்தி நடக்கிறதோ அதோடு சேர்ந்து இந்த கோச்சாரம் பலன் தரும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பாடுபட்டு பலனை அடைய போகிறீங்க. ஒன்று, உடல் பலம் இருக்கக்கூடியவர்கள் வந்து உடல் உழைப்பு செய்யணும். இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வந்து அதிகமாக வேலை செய்ய வேண்டியது இருக்கும். மெனக்கட்டு படிக்கிறது, வேலை பார்க்கறது, அதனால் இன்றைக்கு பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் பலன் கிடைக்கும்.
மிதுனராசி அன்பர்களே, இந்த நாளில் பிள்ளைகள் சம்பந்தமாக உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய எந்த ஒரு விசாரமாக இருந்தாலும் அதை வந்து சரி பண்ணிக்கலாம். அந்த பிரச்சனை தீரும் இன்றைக்கே அப்படின்ற ஒரு நிலையில் அதில் வந்து நீங்கள் ஓரளவுக்கு ஆறுதல் அடையலாம். அப்படிப்பட்ட அம்சம் இருக்கிறது. புத்திர காரகன் குரு ராசியில் வந்து அமர்ந்துட்டார். அதனால் பிள்ளைகள் பற்றி தான் அதிகமாக உங்களுடைய சிந்தனை இப்போது இருந்து கொண்டு இருக்கும். நம்ம வந்து இப்போது எங்கே இருக்கிறோமோ, யாரோடு சேர்ந்து இருக்கிறோமோ அது சம்பந்தமான எண்ணங்கள் தான் நமக்கு ஏற்பட்டு கொண்டு இருக்கும். இப்போ நம்ம ஒரு பயணம் மேற்கொள்கிறோன்னு சொன்னால், ஒருத்தர் வந்து விளையாட்டு பிரியராக இருக்கார், விளையாட்டுகளை வந்து ரொம்ப விரும்பி பார்ப்பார்னா அதை பற்றியே தான் பேசிட்டு வருவார். அவருக்கு நம்ம ஏதோ ஒரு ஸ்டேடியத்துக்குள்ளே உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கும் நமக்கு. ஒருத்தருக்கு வந்து திரைப்படங்கள் ரொம்ப பிடிக்குன்னா சினிமா பற்றியே தான் பேசிட்டு வர்றார். நம்ம பஸ்ஸில் இருந்தால் கூட சினிமா தேட்டரில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். அதுபோல தான் இந்த கிரகங்கள் வந்து ராசியில் அமர்றது. குரு வந்து ராசியில் அமர்ந்துட்டார். அப்போ அவர் யார்? புத்திரகாரகன். குழந்தைங்களை பற்றிய எண்ணம் இருக்கும். அப்போது குழந்தைகள் திருமணம் ஆகாதவர், திருமணமானதானே குழந்தைங்க பற்றி இருக்கணும், பணம் பற்றியே எண்ணம் இருந்து கொண்டு இருக்கும். குழந்தைங்கள்லாம் செட்டில் பண்ணியாச்சுங்க, 60 வயசு ஆயிடுச்சு, ரிட்டையர்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அப்போது அவங்களுக்கு வந்து சோஷியல் ஸ்டேட்டஸு, ஒரு கௌரவம், எல்லோரும் நம்மளை ஏற்றுக்கொள்கிறார்களா, மதிக்கிறார்களா, தனித்து விடப்பட்டு அப்படியாக ஒரு கௌரவத்தை பற்றி அவங்களுக்கு எண்ணம் இருக்கும். நல்ல கதி கிடைக்கணும்னு சொல்லி வயோதிகர்களுக்கு எண்ணம் ஏற்பட்டு கொண்டிருக்கும். நம்ம வந்து கஷ்டம் வச்சிடக்கூடாது யாருக்கும், நம்ம வந்து இயற்கையாக நிம்மதியாக நல்லபடியாக நம்ம வந்து இந்த பூ உலகத்தை விட்டு போகணும்னு சொல்லி ரொம்ப வயசானவங்களுக்கு 70 வயசுக்கு 80 வயசில் 80 வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களுக்கு அப்படிப்பட்ட எண்ணம் இருக்கும். அவங்க அதான் கேட்பாங்க, பலனாக கூட கேட்பாங்க, அல்லது ஆசீர்வாதமாக கூட அதான் கேட்பாங்க. நல்லபடியாக படுத்துட்டு நிம்மதியாக இருக்கணும், அப்படியே போயிடணும், யாருக்கும் கஷ்டம் தரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த குரு ராசியில் இருந்தால் அவங்க அவங்களுடைய நிலைக்கு ஏற்ப இந்த பலன் கொடுக்கும் இல்லையா? இன்றைக்கு இதெல்லாம் உங்களுக்கு இதில் இந்த பலனில் எது பிரச்சனையாக தோணுகிறதோ, கவலையாக இருக்கிறதோ, உங்களை பயமுறுத்துகிறதோ அது சரியாகும். மிருகசிரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் போட்டி, பாடுபடுதல், உழைத்தல், அதனால் பலன் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பண வரவை எதிர்பார்க்கலாம். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய பலவீனங்களை சரி பண்ணிக்கலாம். இப்போ உடல் பலவீனம்னு சொன்னால் அதை சரி பண்ணுறதுக்கு மருந்து மாத்திரையா, உணவா, பயிற்சிகளா, ஏதாவது ஒன்று சொல்லுவாங்களே, அப்படி எங்கே எது பலவீனமாக இருக்கோ அதை சரி பண்ண முடியும். கடகராசி அன்பர்களே, ராசியாதிபதி 4ஆம் இடத்தில் இருக்கார், சுகஸ்தானத்தில். செவ்வாயோட சேர்ந்து குருவால் பார்க்கப்படுறார். சாரம் பெற்றிருக்கிறது ராகு மற்றும் குருவுடையதாக இருக்கின்றது. அதனால் நீங்கள் வந்து அடுத்த நிலையை பற்றி இப்போ சிந்திக்க ஆரம்பிப்பீங்க. இப்போ வந்து படிச்சுட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் அடுத்து என்ன படிக்கலான்றதை யோசிப்பீங்க. இந்த வருஷம் தேர்வெல்லாம் இருக்கும், அதுக்காக படிக்க வேண்டியதெல்லாம் இருக்கும், அது ஒரு பக்கம் போகும். இதை முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அந்த யோசனை வரும்.
பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இதை நல்லபடியாக பண்ணணும், அதுவே பெரிய சவால், இதோடு வேறு என்ன சேர்க்கலாம், அப்படியாக அவரோட நிலைக்கு ஏற்றவாறு அடுத்து என்ன என்பதை இன்றைய நாளில் சிந்திக்கலாம். அப்படிப்பட்ட தாக்கம் வரும், எண்ணம் வரும். அப்போ நீங்கள் தீர்மானம் செய்யும்போது அதை வந்து செஞ்சு முடிக்க முடியும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெற முடியும். நிதானம் தேவை, கட்டுப்பாடு தேவை. ஒரு சில பேருக்கு கட்டாயம் ஒழுக்கம் தேவை. பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை வந்து நிறைவாக பெற முடியும். அதாவது பெரியவர்களுடைய ஆசியை போன்று இன்றைய நாள் உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கற்றுக்கொண்ட வித்தைகளை கொண்டு பலன் அடைய முடியும். ரொம்ப பாடுபட்டு பல காலமாக நீங்கள் ஒரு தொழிலை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதை தொடங்குறதுக்கான சக்தி உங்களுக்கு கிடைக்கும். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து சந்தோஷம் தரக்கூடிய நாளாக இருக்கும். அதற்கு காரணம் உங்களுடைய தைரியமாக இருக்கும். தைரியமாக நீங்கள் எடுத்த முடிவுனால சந்தோஷப்படுவீங்க. தைரியமாக எடுக்கக்கூடிய முடிவு எப்பெல்லாம் ஒருத்தருக்கு வரும் அப்படின்னா திருமண காலத்தில் வரும். நிறைய சான்ஸ் இருக்கும். மேட்ரிமோனியல் அந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா ஆயிரக்கணக்கான ப்ரொஃபைல் இருக்கும். அதில் ஒன்றை தேர்ந்தெடுக்கணும். அப்போ வந்து குழப்பம் இருக்கும் நிறைய நேரத்தில். தைரியமாக துணிந்து இந்த விஷயம் வந்து நமக்கு சரியாக வரும், இந்த வரன் சரியாக இருக்கும் அப்படின்னு தேர்ந்தெடுக்கும்போது, படிக்கிறதுல ஆயிரக்கணக்கான விஷயங்களை படிக்கலாம். இந்த துறை தான் படிக்க போகிறேன் பிஸ்னஸில், அப்படி நீங்கள் வந்து தைரியமாக ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்து அதில் வெற்றி பெறக்கூடிய முழு பலன் பெறக்கூடிய அம்சம் இன்றைய நாளில் இருக்கிறது. மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரோடு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணலாம், அல்லது அவங்கள விட்டு விலகிறது. அதாவது வெளியாட்களாக இருக்கும்போது அவங்களோட வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அவங்கள ஜஸ்ட் அவாய்ட் பண்ணுறது அப்படின்ற விஷயத்தை இன்றைக்கு செய்யலாம், பலன் தரும். பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கடன் பற்றிய கவலை இருந்தால் அதை அடைக்கிறதுக்கான வருமானம் வரக்கூடிய வழியை தெரிந்து கொள்ளலாம். உத்தர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெரியாமல் செய்த தவறுகளை திருத்தி கொள்ளலாம். அதற்கான வாய்ப்பு இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கும். கன்னியாராசி அன்பர்களே, அற்புதமான பலனை இன்றைய நாளில் நீங்கள் அடைய போகிறீங்க. குடும்பத்தில் சந்தோஷம், ஒற்றுமை, அமைதி, நிம்மதி இருக்கும். இதுதான் ரொம்ப பெரிய விஷயம். வெளியில் இருக்கக்கூடிய பிரச்சனை கூட ஃபேஸ் பண்ணிடலாம். ஆனால் வீட்டுக்கு வந்தால் ஒரு மனுஷன் நிம்மதியாக இருக்கணும். அதுவே இல்லைங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மூலையில் இருக்கிறாங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு திக்கை பார்த்துட்டு நவக்கிரகம் போல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருந்தால் அது சரியாகும். எதனாலன்னா சனி 7லேருந்து ராசியை பார்த்து கொண்டு இருக்கார். இந்த ராசிக்கு அவர் பூர்வ புண்ணியாதிபதியாக கூட இருக்கலாம். ஆனால் சனி பார்வை வரும்போது அவ்வப்போது ஏதோ ஒரு விஷயம் வந்து பிரச்சனையாக இருக்கும். அது வந்து இன்றைய நாளில் சரியாகும். எதனாலனா குடும்பஸ்தானத்திற்கு குரு பார்வை அது இருந்து கொண்டு தானே இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல சந்திரன் செவ்வாயுடைய சேர்க்கை. அதனால் இன்றைய நாளில் குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டு இருந்தால் அது வந்து சரியாகும். உத்திர நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியமான ஒன்று. அப்போ தான் நல்லது நடக்கும்.
அஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஏதாவது ஒரு வகையில் உயர போகிறீங்க. சம்பாதிக்கிறதுலையோ படிக்கிறதுலையோ ஆரோக்கியத்திலையோ கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்கப் போகிறது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் நினைத்ததை சாதிக்கிறதுக்கு கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும், போராட வேண்டியது இருக்கும், அப்புறம் பலன் கிடைக்கும். துளாராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கப் போகிறது, புகழ் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது, பிரபல்ய யோகம் கிடைக்கக்கூடிய அம்சமும் கூட இருக்கிறது. ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கார், கேதுவோடு சேர்ந்திருக்கார். ஆனால் அவர் இருக்கிறது சூரியன் வீடு. ராசியில் சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறார்கள். சந்திரன் ஜீவனாதிபதி. அப்போ நீங்கள் ஒன்றை மிக சிறப்பாக செய்கிறீங்கன்னு சொன்னால் அது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒருத்தர் ஒரு கண்டுபிடிப்பை செய்கிறார் அப்படின்னு சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளப்படணும், எல்லாருக்கும் பயன்படக்கூடியதாக இருக்கணும், புதுசாக இருக்கணும். உண்மையிலே ஏதோ ஒரு இடத்துல ஏற்கனவே இருக்கிறதுனுடைய ஒரு காப்பியாக இருக்கக்கூடாது. அப்படியாக இன்றைய நாள் நீங்கள் செய்கிறது புதுசாக இருக்கும், பிறருக்கு பயன்படக்கூடியதாக இருக்கும். உங்கள் வேலை பிறருக்கு பிடிக்கும், பேச்சு பிடிக்கும். கலைத்துறையில் இருக்கீங்கன்னு சொன்னால் உங்களுடைய அந்த கலையை வெளிப்படுத்தக்கூடிய விதம் பிடிக்கும், நீங்கள் கொண்டாடப்பட போகிறீர்கள். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் கிடைக்க பாடுபட வேண்டியது இருக்கும். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்று இரவு 7 மணி அளவு வரைக்கும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் நடக்கிறது. அதனால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ உழைக்கிறதுக்கும் பாடுபடுவதற்கும் கஷ்டப்படுவதற்கும் தயாராக இருக்கணும். மனசில் அதிகமான ஆசை வருவதற்கோ அல்லது தேவையற்ற விஷயங்கள் பற்றின சிந்தை வருவதற்கோ இடம் தரக்கூடாது. விசாக நட்சத்திர அன்பர்கள் இரவு 7 மணி அளவுலேருந்து உங்களுடைய நட்சத்திரம் நடப்பில் இருக்க போகிறது. அதனால் இரவு எளிய ஆகாரம் எடுத்துக்கொண்டு இறை வழிபாடு செய்து உறங்க போகிறது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியும் பாக்யாதிபதியும் சேர்ந்து 12ஆம் பாவத்தில் இருக்காங்க. அதனால் வெளியூர் போய் ஒன்றை படிக்கிறது, வெளியூர் போய் ஒரு வேலை பார்த்துட்டு வர்றது, வெளியூர் போய் சம்பாரிச்சிட்டு வர்றது, இப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாத்தியம். கடன் வாங்கி ஒரு கடமையை செய்கிறது, அப்படிப்பட்ட விஷயம் சாத்தியம். வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கீங்க, எதிர்பார்த்தத விட அதிக செலவு ஆகுது. குறைந்த வட்டிக்கோ அல்லது கைமாற்றா இப்போ வாங்கிட்டு எனக்கு லோன் டாப்அப் பண்ண வர வேண்டியது இருக்குது, வந்த உடனே கொடுத்துரு அப்படின்னு சொல்லியோ பணம் வாங்கி இந்த வேலையை செய்யறது, இப்படிப்பட்ட ஒரு பலன் இன்றைய நாளில் இருக்கிறது. விசாக நட்சத்திர அன்பர்கள் நற்பலன் காண்பீர்கள். ஆனால் ஏதோ ஒரு விஷயம் தியாகம் பண்ண வேண்டியது இருக்கும். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் அனுகூலமான நல்ல பலாபலனை இன்றைய நாளில் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இன்றைய நாளில் உங்களுக்கு பிறர் உங்கள் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள், உங்களை பற்றி நல்ல அபிப்பிராயம் வைத்திருக்கிறார்கள் என்பது தெரியும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் சாதகமான நல்ல பலனை பெற போகிறீங்க. குறிப்பாக இன்றைய நாளில் நீங்கள் கல்வி கற்பதற்காக பலன் கிடைக்க பெறுகிறீர்கள். கல்வி கடன் கிடைக்கிறதோ, பிறர் உதவி செய்து நான் படிக்க வைக்கிறேன்னு முன்னுக்கு வர்றதோ, இப்படிப்பட்ட பலனை எதிர்பார்க்கலாம்.
தனுர் ராசி அன்பர்களே, சாதகமான நாளாக இந்த நாள் அமையப் போகிறது. ராசியை குரு பார்க்கும்போது 3ஆம் இடத்தையும் பார்க்குறார், 11ஆம் இடத்தையும் பார்க்குறார். அந்த ரெண்டு இடத்துலையும் கிரகங்கள் இருக்குது. 3ல் நிலையாக ஆண்டுகோலாக இருக்கக்கூடிய ராகு இருக்கார். 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாப ஆதாய ஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய் இருக்கிறார்கள். அதனால் இன்றைய நாளில் முயற்சிக்கான லாபம். அந்த முயற்சி செய்யும்போது ரொம்ப கஷ்டம் ஒன்றும் இல்லை, அப்படி இருக்க போது. அதனால் இது வந்து உங்களுக்கு சாதகமான நாள். இந்த நாளை வந்து நீங்கள் விடுப்பு எடுக்காமல் வேலை செய்யணும். இந்த நாளில் வந்து முக்கியமான விஷயங்களை படிக்கிறதுக்காக பயன்படுத்திக்கணும். அப்படி இந்த நாளை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் நல்ல பலனை அடையலாம். மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பிறருடைய மனநிலை என்ன, திறமை என்ன, அவருடைய ஒழுக்கம் என்ன என்பதையெல்லாம் பார்த்து தான் நீங்கள் வந்து பிறரோடு ஒரு விஷயத்தை டீல் பண்ணணும். அப்போ தான் பலன் கிடைக்கும். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு மிகச்சிறந்த சாதகமான நல்ல பலனை அடைவீர்கள். யார் ஒத்துழைச்சாலும் ஒத்துழைக்கலனாலும் உங்கள் வேலை வந்து நல்லபடியாக நடக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெரிந்த வேலையை செய்யணும், அனுபவப்பட்டதை செய்யணும். புது விஷயங்கள்னு சொன்னால் தகுந்த நபர்களிடத்தில் அதை விட்டுடணும். மகர ராசி அன்பர்களே, ரொம்ப நாளாக வந்து எனக்கு வேலையில் பிரச்சனை இருக்குது, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் அதற்கான தீர்வு என்னன்றதை இன்றைக்கு தெரிந்து கொள்ளலாம். ரொம்ப நாளான எதனால் சொல்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது 8ஆம் இடத்துல கேது வந்து இருக்கு. அப்போ உங்களுக்கு என்னென்னா ஏதோ ஒரு விஷயம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போது எது வந்து அதிகமான டிஸ்டர்பன்ஸை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு கேட்டால் வேலையில் பிரச்சனை இருந்தால் தான், அல்லது குடும்பத்தில் பிரச்சனை இருந்தால். மற்ற விஷயங்களை பற்றி நம்ம பெருசாக வந்து இது பண்ண மாட்டோம். ஏன்னா ஒரு நாளைக்கு நம்ம குறைஞ்சபட்சம் 8லேருந்து 10 மணி நேரம் வேலை செய்கிற இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். வேறு எங்கேயும் இவ்வளோ நேரம் இல்லை. வீட்டில் இருந்தால் கூட நம்ம வந்து தூங்குறதுக்கு அதிக நேரம் அங்கே போயிடுறது. அதனால வேலையில் பிரச்சனை இருந்தால், 8ஆம் இடத்துல கேது வந்ததுலேருந்து எனக்கு வேலையில் பிரச்சனை இல்லை, வேலையே கிடைக்கல, எனக்கு எவ்வளோ திறமை இருக்குது அதனால் வேலை கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க, இதுக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டாங்க இப்போ போனால் கொடுக்கல, இப்படி எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் இன்றைய நாளில் விநாயகர் பெருமான தரிசனம் பண்ணி வேண்டிக்கிட்டு ஒரு தேங்காய் சதுர்க்காய் போட்டுட்டு நீங்கள் வேலை சம்பந்தமான விஷயங்களில் பிரச்சனையை தீர்க்கறதுக்கான முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல அறிவுரையை எடுத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு. திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் வந்து வளர்ச்சி முன்னேற்றம் காண்பீர்கள். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிடிவாதத்திலிருந்து விடுபட முடியும். ஒரு சில பேர் வந்து தீய பழக்கம் கொண்டிருந்தால் அதிலிருந்து விடுபட முடியும். கும்பராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கப் போகிறது. நல்ல பெயர் வச்சுட்டு இந்த காலத்தில் என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒரு சில பேர் நினைப்பாங்க. நான் ஒழுக்கமாக இருந்து நேர்மையாக இருந்து அதிலேருந்து எனக்கு என்ன கிடைக்கும், நான் இப்படி இருக்கேன்னு சொன்னால் யாருன்னா வந்து எனக்கு ஏதாவது சலுகைகள் கொடுப்பாங்களா, கடன் கொடுப்பாங்களா, அப்படின்னு கேட்டால் இன்றைய நாள் உங்களுக்கு வந்து அதனுடைய அருமை தெரிய வரும். ஒருத்தருக்கு வந்து நல்ல ஒழுக்கம் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அவரை பற்றி 4 இடத்துல விசாரித்தா நல்ல விஷயங்கள் தெரிய வரும். அதனால திருமணம் அவருக்கு நடக்கும். அதுபோல் முக்கியமான பொறுப்புகள் கொடுக்கணும் அரசு சம்பந்தமான வேலைகளில் அப்படின்னு சொன்னால், அல்லது தனியார் நிறுவனங்களில் கூட ஒருத்தர் வந்து உயர் பதவிகளுக்கு தேர்ந்தெடுக்கணும்னு சொன்னால் அவர் பின்னாடி நிறைய ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படியாக நீங்கள் வந்து இது நாள் வரைக்கும் நல்ல நிலையில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு இன்றைய நாளில் பலன் தரப்போகின்றது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பாடுபட்டு பலனை அடையப் போகிறீர்கள். சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல பண வரவை எதிர்பார்க்கலாம். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். மீனராசி அன்பர்கள், 8ஆம் இடத்துல சந்திரன், சந்திரனோடு செவ்வாய். சந்திராஷ்டம தினமாக இந்த நாள் இருக்கிறது. கூட செவ்வாயும் சேர்ந்திருக்காரு. ஜன்மசனி, 7ல் சூரியன், அர்த்தாஷ்டம குரு அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து நேரடியாக பிரச்சனை தரக்கூடிய அம்சங்களாக இருக்கிறது. ஆனால் இதில் ஒவ்வொன்றிலிருந்தும் ஒவ்வொரு பலனை எடுத்துக்கலாம். எப்படி எடுத்துக்கலாம்னா, 8ல் சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்திருக்காங்களா, வைராக்கியம் உறுதி. நான் ஒரு விஷயத்தை செஞ்சே தீருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை முடிவு பண்ணலாம். 7ல் சூரியன் இருக்கார் இல்லையா, அப்போ வந்து நீங்கள் ரொம்ப காலம் கஷ்டப்பட்டாலும் கூட கடைசியில் நீங்கள் ஒரு நல்ல நிலையை, உயர்ந்த நிலையை அடைஞ்சிருவீங்க, முதலிடத்தை பிடிச்சிருவீங்கன்னு சொல்லலாம். 4ல் குரு இருக்கும்போது சுகங்களை தியாகம் பண்ணி நீங்கள் வந்து வளர்ச்சி அடையிறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஜென்மத்தில் சனி இருக்கும்போது உழைக்கிறதுக்கான ஒரு ஆரோக்கியம் கிடச்சிரும். ஜென்ம சனி இருக்கும்போது யாருக்கெல்லாம் வேலை அதிகமாக இருக்கோ சந்தோஷப்பட்டுக்கலாம், யாருக்கெல்லாம் நிறைய பணம் செலவாகுதோ சந்தோஷப்பட்டுக்கலாம். இது ரெண்டும் இல்லைன்னா தான் தேக ஆரோக்கியத்திற்கு நீங்கள் கவனம் கொடுக்கணும் அப்படின்றது அர்த்தம். அதனால் இன்றைய நாளில் சந்திராசிரமம் இருக்கிறது, நீங்கள் பாடுபட்டு உழைக்கும் போது நல்ல பலன் கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானமாக இருக்கணும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நீங்கள் வேறு எதை பற்றியும் திங்க் பண்ணாமல் உங்கள் வேலை, உங்களுடைய உழைப்பு, அதிலேயே நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் சந்திராஷ்டம தாக்கம் அதிகமாக இருக்கும். வேலையை விட்டுடலாமான்னு தோணும், அல்லது வந்து நிறைய கடன் வாங்கி ஒரு தொழில் பண்ணலாமா அப்படின்னு தோணும். குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தால் பிரிஞ்சிடலாமான்னு தோணும். அப்படி தோணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதை வந்து நீங்கள் ஆரம்பத்திலேயே ரிஜெக்ட் பண்ணணும். இன்றைக்கு வரக்கூடிய எடுக்கக்கூடிய புது முடிவுகள் வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்காது. அதனால் இன்றைய நாளில் வந்து நீங்கள் வழக்கமான வேலைகளை மட்டும் செய்கிறது நல்லது. இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.